வணக்கங்க. கண்ணியன்றதை பற்றி உங்களுக்கு சொல்லணும். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுன்றது நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். அதில் நான் கடமையை பற்றி சொன்னேன், கட்டுப்பாடை பற்றி சொன்னேன், கண்ணியத்தை பற்றி நான் சொல்கிறேன். ஒரு ஒரு பெரிய நகரம். அந்த நகரத்தில் அருள் சங்கர்ன்ட்டு ரெண்டு பேர் குடும்பம் இருந்தது. அருளுடைய குடும்பம் ரொம்ப ஏழ்மையான குடும்பம். அவங்க வீட்டில் ஒரு நல்ல பெண், அழகான ரொம்ப வசீகரமான ஒரு பெண்ணு, நல்லா படித்த ஒரு பெண்ணு இருந்தா. அதே சங்கர் வீட்டில் ஒரு பையன் இருந்தான். அந்த அவங்க வந்து பெரிய பணக்காரங்க, அவங்கக்கிட்ட இல்லாதது ஒன்றுமே கிடையாது. அந்த மாதிரி அவங்க வந்து பெரிய பணத்தோடு வாழ்ந்து வந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்படி வாழ்ந்து வர காலத்தில் சங்கர் என்ன நினச்சான், எந்த இடத்துல நல்ல பொண்ணு இருக்குதோ அந்த பொண்ணை நம்ம பிள்ளைக்கு கட்டணும், பணத்துக்கு முக்கியத்துவம் நம்ம கொடுக்கக்கூடாது, உண்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சான். அவன் அதை மாதிரி அவன் நினைக்கும்போது அவனுக்கு மனசில் உடனே பட்டது அருணினுடைய பொண்ணு தான். டெய்லி போவோம் வரோம் எல்லாம் வாங்க, அப்போல்லாம் அந்த பொண்ணை பார்த்துக்கிட்டே இருப்பான். இந்த பொண்ணை வந்து எப்படின்னா நம்ம பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னு நினச்சான். அப்போ சங்கர் என்ன பண்ணான், நேராக போனான். அருள்கிட்ட போயிட்டு, உங்கள் பொண்ணை வந்து எங்கள் பையனுக்கு கொடுக்குறீங்களான்னு கேட்டான். அப்போ வந்து அருள் என்ன சொன்னார், ஐயோ நாங்கள் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் இருக்கிறோம், நாங்கள் எப்படி நாங்கள் கொடுக்க முடியும், நீங்கள் வந்து இன்னும் வேறு இடம் எதனா பாருங்க அப்படின்னு சொன்னாங்க.
வரப்போட்டோம் பாட்டி.
இல்லை,
தள்ளி விட்டுருங்க பாட்டி, கீழே உள்ளார வரட்டும்.
உங்களுடைய நேர்மையான இதுக்கு வந்து கண்ணியத்தோடு உங்கள் குடும்பம் வாழ்ந்ததொட்டு உங்கள் தாத்தாவிலேருந்து உங்கள் பாட்டன்லேருந்து எல்லாருமே இந்த உலகத்தை இந்த ஊரில் கண்ணியத்தோடு வாழ்ந்துருக்கிறாங்க.
நெத்தியில் வலிக்குது தெரியல.
அதனால தான் என் பிள்ளைக்கு வந்து பணம் தேவையில்லை, பணம் போதுமான அளவு கொடுத்து வச்சுருக்காரு கடவுள், அதை வச்சு கண்ணியத்தோடு வாழற ஒரு பொண்ணு வேணும். அந்த பொண்ணு வந்து அழகாகவும் இருக்கணும், அதே நேரம் படிச்சும் இருக்கணும், அறிவான பொண்ணாக, குடும்பத்தை வந்து நல்லா கட்டுக்கோப்போடு எடுத்து போகிற பொண்ணாக இருக்கணும். அந்த மாதிரி பொண்ணு நான் உலகெங்கும் தேடினாலும் கிடைக்காது, என் கண்ணுக்கெதிரே பிறந்து வளர்ந்து வளர்ந்த உங்கள் பொண்ணு தான் மாலதி தான் எங்கள் பையனுக்கு ஏற்ற பொண்ணு. அதனால் நாங்கள் வந்து உங்கள் பொண்ணு உங்களை வந்து சம்மந்தம் பேச வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவர் என்ன சொல்கிறாரு, நாளைக்கு ஒரு நாள் நாங்கள் வந்து ஒரு சொத்தும் கொடுக்கலன்னா அவருக்கு படிப்பு மட்டும்தான் நாங்கள் கொடுத்து வச்சுருக்கோம், அதனால் நீங்கள் வந்து அதை நினச்சி நீங்கள் பண்ணிக்கிறதுனா பண்ணிக்கோங்கன்னு. ஆனால் அவருக்கும் அருளுக்கும் தெரியும், சங்கர் குடும்பம் ரொம்ப நல்லவங்க, பணம் இருந்தாலும் திமிரு கிடையாது, பண்புள்ளவங்க, கடமை தவறாதவங்க, நேர்மையானவங்க, வந்து துணிச்சலானவங்க, தைரியம் உள்ளவங்க, அந்த மாதிரி எல்லா இதுவும் அவங்கக்கிட்ட இருக்குது, நல்ல குணங்களும் இருக்குது. அதனால் நம்ம பொண்ணு அங்கே போனால் நல்லா வாழ்வான்னு அவர் மனசில் நினச்சி அவர் சொல்கிறார், சரிங்க வாங்க, என் பொண்ணை உங்களுக்கு நம்ம ரெண்டு பேரும் சம்மந்தி ஆயிடலான்னு சொல்கிறார். உடனே சங்கர் என்ன பண்ணுறாரு, தான் பிள்ளைகிட்ட சொல்கிறார், இந்த மாதிரி ஒரு பொண்ணு வந்து கண்ணியமான குடும்பத்தில் தான் நம்ம பொண்ணு எடுக்கணும்னு நான் நினச்சேன், நேர்மை தவறாதவங்க, அவங்க இப்போ வந்து ரொம்ப தாத்தா மூப்ப மூ அவங்களுடைய தாத்தா எல்லாருமே இந்த ஊரில் நல்ல பேரோடும் புகழோடும், பணம் இல்லைனாலும் அவங்க பெருமை சேர்த்தவங்க, அதனால் அந்த குடும்பத்தில் நம்ம பொண்ணு எடுத்துக்கலாம்ப்பா, நீ பணத்துக்கு ஆசைப்படாத. அவன் சொல்கிறான், நீ எந்த வழியை காட்டுறியோ அந்த வழியில் நான் போகிற தயாராக இருக்கிறேன்ப்பா, நீ எந்த பொண்ணை சொல்கிறியோ நான் ப கைப்பிடிக்க தயாராக இருக்கேன், நீங்கள் சொல்லுங்கள், கல்யாணத்துக்கு நான் ஓகே சொல்கிறேன் அப்படின்னா. உடனே இவர் என்ன பண்ணார், வந்து முகூர்த்த தேதியை குறிக்கிறதுக்கு போனாங்க, குறித்தாங்க, நல்லபடியாக வாழ்ந்தாங்க. இன்னி இன்றைக்கும் அவங்க குடும்பம் பெருமையோடும் கண்ணியத்தோடும் கட்டுப்பாடோடும் சிறந்த முறையில் வாழுது. அதனால் பணம் இல்லைன்ட்டு தவறான வழியில் போகாதீங்க, கண்ணியத்தோடு நடங்க, கடமையை செய்யுங்க, கடவுள் கொடுப்பாரு, கடவுள் நம்பிக்கை வைங்க, எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லபடியாக நடக்கும். நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க. நன்றி. இந்த நீதி, இதில் என்ன நீதினா கண்ணியத்தோடு வாழணுன்றதை நீங்கள் நல்லபடியாக புரிஞ்சுப்பீங்கன்றது தான் இந்த சின்ன கதை மூலம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நன்றிங்க.